எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என்னென்னா வந்து கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு எல்லாரோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறோம் எல்லா படமும் கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி நாங்களும் இந்த படமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா படத்தை ரிலீஸ்க்கு டுவெண்ட்டி செவன்த்துக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே ப்ரொடியூசர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு படத்தை ஒரு நல்ல இது கொண்டு லைன் லைட் கொண்டு வரணும்னா எவ்வளோ கஷ்டம் ரிலீஸ் கொண்டு வரணும்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு இந்த இடமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஆஹ் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் சொல்லலாம் பிகாஸ் உங்களோட ஒவ்வொருத்தரோட என்ன சொல்றதுன்னா வேர்ட்ஸே வரல எனக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு உள்ள எங்களுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கும் இதே மாதிரி டுவெண்ட்டி வந்து படம் பெரிய சக்சஸ் ஆகி எல்லாரும் சந்தோஷமா அந்த டீம்ல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நல்ல நேம் கிடைச்சி எல்லாருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் மீடியா நன்றி சொல்லணும் ஏன்னா படம் முடிச்சுட்டு இந்த மனசார பாராட்டுறது இருக்குல்ல எல்லாரும் கட்டி முடிச்சு ரொம்ப நன்றிண்ணே இந்த இந்த இத்தனை வருஷம் உழைப்புக்கு இன்னைக்கு என்னவோ ரொம்ப இன்னைக்குதான் ஜெயிச்ச மாதிரி இருக்கு முதல்ல என் ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி சொல்லணும் என்னோடய இத்தனை கஷ்டங்களுக்கு கூடே இருந்த என் ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லா இடத்துலையும் என் நாலு ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி அண்டு சதீஷ் சார் எல்லோரும் என்னை நம்பி இந்த படம் பண்ணத்துக்கு நன்றி நீங்களாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சந்தோஷம் தான் நாங்களும் வளருவோம் அனைவருக்கும் வணக்கம் சட்டமன் கையில் படம் நீங்க பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்க மனசார இருக்கீங்க எனக்கு தெரியுது படம் ஒரு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ த்ரில்லர் படம் பண்ணோன்னு ரொம்ப நாளாக ஆசை ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கதையாக அமைஞ்சிட்டு ஸோ இதை படம் பண்ணோம் அண்டு இந்த படத்தில் அந்த ட்விஸ்டுகள் அதை தான் பெருசாக நம்பியிருந்தோம் அந்த அது எல்லாமே ஒர்க் ஆச்சுன்னு சொல்லி எல்லோரும் சொன்னீங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் அந்த கிளைமேக்ஸ் எமோஷனும் எல்லாருமே சொன்னீங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்டு ஒரு இடத்துல எங்களுக்கு தெரியும் அந்த அந்த இடத்த நாங்கள் மனசார ஒரு ஷாட்டில் வச்சுருப்போம் அந்த ப்ரெஸ்ஸை பற்றி சொன்ன ஒரு வசனம் அது ஏன்னா உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை நாங்கள் இல்லைன்னு சொல்கிறது கூட மட்டும் இல்லை நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை உங்களை உங்கள் மூலமாக தான் நாங்கள் உலகத்தை பார்க்குறோம் உலகத்தில் என்ன நடக்குதுன்றது உங்கள் மூலமாக தான் பார்க்குறோம் ஸோ அதுக்காக ஒரு நல்ல ஒரு அந்த வசனம் வைக்கணும்னு இருந்தது அதனால் கதையில அது வந்து வச்சோம் ஸோ அதான் நாங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பேர்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன குழந்தைங்களாம் உங்கள் வந்து நிற்கிறோம் நீங்கள் தான் டீச்சர்ஸாக இருந்து இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து நல்ல பெரிய ஒரு ஹிட் ஆக்கணும் ஸோ இனிமே தான் சட்டம் என் என் கையில்ன்ற மாதிரி இனிமேல் கண்டிப்பாக சட்டம் உங்கள் கையில் தான் உங்கள் கையில் ஒப்படைக்கிற குழந்தையை பெற்று இதை நீங்கள் தான் பெரிய இதுவாக ஆக்கி தரணும் அதுக்கு எல்லாரும் நீங்கள் மனசார பாடுறாங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உண்மையிலேயே தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த படம் எடுத்ததுலேருந்து இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னால் நீங்கள் பார்த்து நீங்கள் பாராட்டினது தான் அந்த எல்லாேருக்குமே தேங்க்ஸ் ஜாச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு அவர் ரொம்ப டெடிகேஷன் டு த கோர் அவர் நான் ரொம்ப இதாகவே சொல்லுவேன் நான் அது காஞ்சுரேங்கண்ணப்பன் டேரக்ட்ரையும் சொல்லுவேன் செல்வின்னு இவரையும் சொல்லுவேன் அதை தாண்டி வேற இதுவே இல்லை டெடிகேஷன் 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 தான் ஸோ அவரும் அண்ட் அஜய் மாஸ்டர் உண்மையிலே நான் இந்த படத்தில் ரொம்ப இதுவாக பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறது என்னை விட இவரும் பாவல் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் வரல அவங்க ரெண்டு பேரும் என்ன விட சூப்பராக நடிச்சிருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமாக அதை நான் சொல்கிறேன் அண்ட் கேமராமேன் பிஜி முத்தையா சார் நிறைய படம் பண்ணியிருக்காரு அண்ட் இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கும் இல்ல நான் புரியல நான் ஏதோ ஒழிச்சு வச்சுட்டு வர கூப்பிட்டே சொல்லிட்டு இருக்கேன் அவரும் தான் அவரோட ஒர்க்கு இதுல ரொம்ப சூப்பரா இருக்கு அண்ட் மியூசிக் டைரக்டர் ஜோன்ஸ் ரொம்ப எல்லாருமே தனியா அவரை பத்தியும் ஸ்பெஷலா சொல்லிட்டு போனாங்க இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு ஆர்ஆர் ரொம்ப முக்கியமா இருக்கும் அது ரொம்ப நல்லா பண்ணிருக்கிறதா நாங்களும் நம்புறோம் எடிட்டரும் சூப்பராக பண்ணியிருக்காரு அண்ட் ஆஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கோகுல் சார் ஸ்ரீராம் தினேஷ் பரத் இவங்க எல்லாருமே வந்து புதுசு தான் இருந்தாலும் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ரொம்ப நாள் பொறுமையாக இருந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க அதுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குன்னு நம்புகிறோம் பட் இனிமேல் உங்கள் தான் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்து மக்கள் பார்த்து இது ஒரு நல்ல இட் படமாக்கணும் அந்த இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்றோம் எங்க கூட ஒரு மூன்று நான்கு படங்கள் வருது அப்கோர்ஸ் பெரிய படங்கள் அதுவும் ஓடணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் ஏன்னா எல்லாருமே எல்லா படமும் ஓடி எல்லாரும் நல்லா இருந்தா தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது ஸோ எல்லா படமும் பாருங்க சட்டமென்களும் பாருங்க தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் இந்த படத்தோட இந்த வாரம் நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு ரிவியூ போட்டிருக்கோம் ஸோ எல்லாரோட ரிவ்யூவும் போடுங்க அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அப்போ தான் படம் ரிலீஸ் ஆகிறதுன்னு தெரியும் ஸோ எல்லாம் உங்கள் கையில் இருக்குது நன்றி தேங்க்யூ ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன படம் சார் உண்மையாக சொல்ல போனால் ப்ரொமோஷன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியல நாங்கள் முற்றிலும் உங்களை தான் நம்பியிருக்கோம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுறதுல தான் இந்த படம் ஜெயிக்கதோ என்னவோ அது உங்கள் கையில் தான் இருக்கு தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க

இன்சிடெண்ட் பேஸ்ட் இல்லை இப்போ அந்த குழந்தை மேட்டரெல்லாம் நான் கேள்விப்பட்ட ஒரு ஒரு குழந்தை ஒரு சீன் பார்த்துருப்பீங்க அது ஏற்கனவே குழந்தைக்கி இல்லை வேற ஒருத்தவங்க நடந்திருக்கு ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எங்கேயோ நடந்ததை நம்ம வச்சிருக்கோம் கதையை இல்லை நாங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ப்ராப்பராக டைட்டில வாங்கி சட்டமென் கேள்வி ப்ரொடியூசர் கிட்ட வந்து என்ஓசி வாங்கி டைட்டில் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம் கவுன்சிலில் அந்த இதெல்லாமே போட்டுட்டாங்க எல்லாமே போட்டுட்டாங்க சடனாக வந்து ஏதோ ஒன் மந்த் ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு ஒரு டூ இயர்ஸா பண்ணிட்டு வந்தோம் ஒன் மந்த் ரெனியூவல் பண்ணலை ஆனால் நாங்கள் படம்லாம் எடுத்து முடிச்சாச்சு எல்லாமே பண்ணியாச்சு சடனாக ரெனியுவல் பண்ணலை அப்படி இன்னொருத்தவங்களுக்கு டைட்டில் கொடுத்துட்டோன்னும் போது எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு திடீர்னு அந்த குழந்தையோட பேரை மாற்றுற மாதிரி அது எங்களுக்கு அதனால முடியல அதனால ஃபார் ஜஸ்டிஸ்ன்னு பின்னாடி சேர்த்துக்கிட்டு இந்த இது வச்சுட்டோம் ப்ராப்பரா நாங்கள் தான் ரிஜிஸ்டர் பண்ணோம் நாங்கள் கொடுத்துருப்போம் அண்டு கவுன்சிலோட புக்லேயும் வந்துகிட்டே தான் இருந்தது அவங்களே போட்டுருந்தாங்க ரிலீஸ் ரிலீஸ் எப்படி சடனாக கொடுத்தாங்கன்னு தெரியலங்க எங்களுக்கு அது ஷாக்கா இருந்தது பட் ஏதோ ஒரு இதில் மிஸ்டேக்ல இதாயிடுச்சு பட் அவங்க எங்களுக்கு கவுன்சிலையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஃபார் ஜஸ்டிஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க போட்டுக்கோங்கன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நன்றி

ரொம்ப நல்ல அந்த ஆமா என்ன இல்ல என்னனா உங்களுக்கு செகண்ட் ஹாஃபோட அந்த இது மொத்தமா ரிவீல் ஆற இடம் அதுதான் சோ அதை ஏ நோக்கி தான் மொத்த கதையுமே போயிட்டு இருந்துச்சு சோ எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பர்ன்றது ஒரு படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அது கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கோவலன்ல சார் அடி அங்க உட்காரு கோவலன்ல சார் கதைக்கு தேவைப்படுது

அப்படின்லாம் இல்லை வெளியில தெரியல அவ்வளோதான் படம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அதான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகுது இது ஒன்று ரிலீஸ் ஆகுது நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு ரிலீஸ் இருக்கு ஸோ ஆல்ரெடி முடிச்ச படங்கள் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு ப்ரொடக்ஷன் ஆக்சுவலி போயிட்டு இருக்கு அது இன்னொரு படம் அதில் ரிலீஸ் ஆகணும் ஸோ இது அது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் நினைக்கிறேன் அதான் அன்ற ப்ரொடக்ஷன் இன்னும் அது ரிவீல் பண்ணலை actually un lethana theriyala aama aama சரி சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி நாலஞ்சு பேர் சேர்ந்து காசு போட்டாலாம் பண்ண முடியும்ன்றது ஒண்ணு இருக்கு இன்னொன்னு ஆமா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ப்ரொமோஷன்ங்கிறத விட இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச முதல் பெரிய ப்ரொமோஷன் இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் எழுத போறது வெள்ளிக்கிழமை காலையில எல்லாரும் உங்க இதை பார்த்து படத்துக்கு போய் அவங்க சொல்ல போறதான் பெரிய ப்ரொமோஷனா நாங்க நினைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம் அங்கங்க பேனர் வைக்கிறது ஹோட்டல்ஸ் எல்லாம் கேட்டு எல்லாம் வச்சிருக்கோம் போய் முடிந்த வரைக்கும் ஃப்ரீயா போய் ஹோட்டல் எல்லாம் நம்ம அடிக்கடி சாப்பிட போறாங்க நம்ம மேல இருக்கிற நல்ல அபிப்பிராயத்துல வாங்கி வச்சிருக்காங்க ஈரோடு அமௌன்மேஷா இருக்கும் அங்கெல்லாம் வச்சிருக்கோம் அ இன்ன일까지 ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாங்க பட் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டே இருக்கோம் வந்து இந்த பர்றதுல வந்து டன்னு செஞ்சோம் ஃபுல்லா டன்ன தான் சர்வீஸ் வந்து டன்ன செஞ்ச கரெக்ட்டா உள்ள வரானேங்க தட்டுக்கு டன்ன போட்டு அது ஒரு ட்விஸ்ட் போஸ்டர்ல ஒரு பண்ணி ஹீரோ கரெக்ட் இல்ல உண்மையிலேயே கதை என்ன இது பண்ணுதோ அதுதானே கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம என்ன பண்ணாலுமே அதுதான் சோ வேற மத்தபடி அதெல்லாம் ஒண்ணு இல்லை